புனித செபஸ்தியார் பிரான்சில் உள்ள நர்போன் நகரில் பிறந்தார். புனித செபஸ்தியார் பிரான்சில் உள்ள நர்போன் நகரில் பிறந்தார். இவர் ரோமையில் இறையாட்சி மலர மறை சாட்சியாக இறந்தார். புனித செபஸ்தியார் பிரான்சில் உள்ள நர்போன் நகரில் பிறந்தார். இவர் ரோமையில் இறையாட்சி மலர மறை சாட்சியாக இறந்தார். இவர் படித்ததும் இவருக்கு பிடித்ததும் இத்தாலியில் உள்ள மிலான் நகரம். இவர் படித்ததும் இவருக்கு பிடித்ததும் இத்தாலியில் உள்ள மிலான் நகரம். இவர் ரோம பேரரசன் தியோக்ளியோசனுக்கும் புத்தி புகட்டிய பக்தி சிகரம். இவர் படித்ததும் இவருக்கு பிடித்ததும் இத்தாலியில் உள்ள மிலான் நகரம். இவர் ரோம பேரரசன் தியோக்ளோசியனுக்கும் புத்தி புகட்டிய பக்தி சிகரம். இப்புனிதர் கிபி 283 ரோம பேரரசன் கரினூசின் படையில் சேர்ந்தார். இப்புனிதர் கிபி 283 ரோம பேரரசன் கரினூசின் படையில் சேர்ந்தார். இவர் தன் நடையும் தன் வாழ்க்கையின் விடையும் கிறிஸ்துவின் படைக்கே நேர்ந்தார். இவர் சிறையில் அடைபட்டு கிடந்த கிறிஸ்தவர்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்தார். இவர் சிறையில் அடைபட்டு கிடந்த கிறிஸ்தவர்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்தார். இவர் நமக்காக வேதனை அடைந்த வேத நாயகனின் அருளையும் பெற்றுக் கொடுத்தார். இவர் தன் செல்வத்தையும் செல்வாக்கையும் துச்சமாக மதித்தார். இவர் தன் செல்வத்தையும் செல்வாக்கையும் துச்சமாக மதித்தார். இவர் கிறிஸ்து இயேசுவையே அச்சமின்றி துதித்தார். இவர் சிறையில் துன்புற்ற மார்க்குஸ் மார்செல்லினூஸ் செய்யும் விசுவாச வேங்கையாக மாற்றினார். இவர் சிறையில் துன்புற்ற மார்க்குஸ் மார்செல்லியனூசையும் விசுவாச வேங்கையாக மாற்றினார். அச்சகோதரர்களும் தன் வேதனை வேளையிலும் வேதநாயகனை போற்றினார். இவர் அன்று இவர் சேயே என்ற ஊமை பெண்ணை இயேசுவின் பெயரால் பேச வைத்தார். அன்று இவர் சேயே என்ற ஊமை பெண்ணை இயேசுவின் பெயரால் பேச வைத்தார். அதன்பின் அப்பெண்மணியும் இறை இயேசுவின் மீது நேசம் வைத்தார். அதன்பின் அப்பெண்ணும் அவர் கணவரும் கத்தோலிக்க திருச்சபையில் சேர்ந்தார். அதன்பின் அப்பெண்ணும் அவர் கணவரும் கத்தோலிக்க திருச்சபையில் சேர்ந்தார். அதன்பின் அவர்கள் திருச்சபையோடு இணைந்தே வாழ்ந்தார்.
சிறை காவலர் பலரும் திரு அவையில் சேர்ந்து போலிகார்ப் என்ற குருவிடம் திருமுழுக்கு பெற்றார். சிறை காவலர் பலரும் திரு அவையில் சேர்ந்து போலிகார்ப் என்ற குருவிடம் திருமுழுக்கு பெற்றார். சிறையில் வருந்தி வாழ்ந்த பலரும் புனித செபஸ்தியாரால் திருந்தி வாழ கற்றார். இப்புனிதர் ரோமை பேரரசர் கிரோமாசியூசின் நோயையும் நீக்கினார். இப்புனிதர் ரோம பேரரசர் கிரோமாசியூசின் நோயையும் நீக்கினார். நம் புனிதர் அப்பேரரசனை பிடித்திருந்த பீடையையும் போக்கினார். அதன்பின் அப்பேரரசனும் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவத்தை தழுவினார். அதன்பின் அப்பேரரசனும் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவத்தை தழுவினார். பரிசுத்த ஆவியினால் திருமுழுக்கில் தன் பாவத்தையும் கழுவினார். அதன்பின் அவ்வரசன் தனக்கு அடிமையாயிருந்த 1400 கிறிஸ்தவர்களுக்கும் விடுதலை தந்தார். அதன்பின் அவ்வரசர் தனக்கு அடிமையாயிருந்த 1400 கிறிஸ்தவர்களுக்கும் விடுதலை தந்தார். அவ்வரசர் புனித செபஸ்தியாரால் நோய் நீங்கியதால் கிறிஸ்தவத்திற்குள் வந்தார். அப்பேரரசர் நம் புனிதரை கிபி 283 தன் மெய்க்காப்பாளராக மாற்றினார். அப்பேரரசர் நம் புனிதரை கிபி 283 ஆண்டு தன் மெய்க்காப்பாளராக மாற்றினார். அவ்வரசர் புனித செபஸ்தியாரை புகழின் சிகரத்திற்கே ஏற்றினார். ஆனாலும் ரோமையில் வேத கலாபனை தொடர்ந்தது. ஆனாலும் ரோமையில் வேத கலாபனை தொடர்ந்தது. கலக நிறைந்த உலகத்தில் தானே கிறிஸ்தவம் வளர்ந்தது. இப்புனிதர் கிறிஸ்தவர்களை மீட்க தனக்கு அதிகாரம் தரும்படி காயுஸ் என்ற திருத்தந்தையிடம் அனுமதி கேட்டார். புனித செபஸ்தியார் கிறிஸ்தவர்களை மீட்க தனக்கு அதிகாரம் தரும்படி காயுஸ் என்ற திருத்தந்தையிடம் அனுமதி கேட்டார். அத்திருத்தந்தையோ போலிகார்ப் என்ற குருவோடு இணைந்து பணியாற்ற அனுமதி கொடுத்தார். ரோமையில் தியோக்ளியசின் என்ற பேரரசன் ஆட்சிக்கு வந்தான். ரோமையில் தியோக்ளேசியன் என்ற பேரரசன் ஆட்சிக்கு வந்தான். அவ்வரசன்தான் கிறிஸ்தவத்தின் சாதனை புரிந்த நம் புனிதருக்கு வேதனை தந்தான்.
கிபி 286 இவ்வரசன் செபஸ்தியார் கிறிஸ்தவர் என்பதை அறிந்தான். கிபி 286 இவ்வரசன் செபஸ்தியார் கிறிஸ்தவர் என்பதை அறிந்தான். இவ்வரசன் செபஸ்தியார் மீது நன்றி மறந்தவன் என்ற சொல்லை எறிந்தான். செபஸ்தியாரோ, அரசே, உங்களுக்காக என் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்றார். செபஸ்தியாரோ, அரசே, உங்களுக்காக நம் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்றார். ஆனால் அவ்வரசரோ கொல்லப்போவதாக ஒற்றை காலில் நின்றார். செபஸ்தியாரோ, அரசே, உங்களுக்காக எங்கள் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்றார். ஆனால் அவ்வரசனோ செபஸ்தியாரை கொல்லை போவதாக ஒற்றை காலில் நின்றார். அரச ஆணைப்படி படை வீரர் கம்பத்தில் கட்டி அம்பால் எய்தார். அரச ஆணைப்படி படை வீரர் நம் புனிதரை கம்பத்தில் கட்டி அம்பால் எய்தார். அரசரோ இப்புனிதரை நன்றி மறந்தவன் என்று சொல்லால் வைத்தார். கடவுளை அன்பு செய்த நம் புனிதரை அரசரின் அம்பு கூட கொல்லவில்லை. கடவுளை அன்பு செய்த நம் புனிதரை அரசரின் அம்பு கூட கொல்லவில்லை. அதன்பின் அரசர் நம் புனிதரை தன் நண்பர் என்றும் சொல்லவில்லை. அதன்பின் இரேனாள் என்ற பெண் செபஸ்தியாரை தன் இல்லத்திற்கு அழைத்து வந்தாள். அதன்பின் இரேனாள் என்ற பெண் செபஸ்தியாரை தன் இல்லத்திற்கு அழைத்து வந்தாள். அப்பெண்மணியும் திரு அவைக்காகத்தான் உழைத்து வந்தாள். திரு அவையை போற்றி வந்த அரியவகை பெண்மணி செபஸ்தியாரின் காயத்திற்கு மருந்திட்டார். திரு அவையை போற்றி வந்த அந்த அரிய வகை பெண்மணி செபஸ்தியாரின் காயத்திற்கு மருந்திட்டாள். அப்பெண்மணி செபஸ்தியாரின் காயத்திற்காக மருந்திட்டாள். இல்லை இல்லை, அவள் கடவுளுக்கல்லவா விருந்திட்டாள். திரு அவையை போற்றி வந்த அந்த அரிய வகை பெண்மணி செபஸ்தியாரின் காயத்திற்கு மருந்திட்டாள். அப்பெண்மணி செபஸ்தியாரின் காயத்திற்கா மருந்திட்டாள். இல்லை இல்லை, அவள் கடவுளுக்கல்லவா விருந்திட்டாள். நம் புனிதரோ அரசர் கோயிலுக்கு செல்லும் வழியில் நின்று 1000 கேள்வி கணைகளை தொடுத்தார். நாம் புனிதரோ அரசர் கோயிலுக்கு செல்லும் வழியில் நின்று 1000 கேள்வி கணைகளை தொடுத்தார். அவ்வரசரோ புனித செபஸ்தியாருக்கு மீண்டும் மரண தண்டனை கொடுத்தார். கிபி 288ஆம் ஆண்டும் ஜனவரி 20ஆம் நாள் அம்பால் எது கொல்ல முடியாத இந்த மாவீரனை அரச படையினர் கம்பால் அடித்து கொன்றார்.
கிபி 288ஆம் வருடம் ஜனவரி 20ஆம் நாள் அம்பால் எய்து கொல்ல முடியாத இந்த மாவீரனை அரச படையினர் கம்பால் அடித்து கொன்றார். புனித செபஸ்தியார் அரசருக்கு சரணம் போடாமல் அரசனை எதிர்த்து நின்று அவ்வரசனை தன் விசுவாச வீரத்தால் வென்றார். புனித செபஸ்தியாரோ அரசனுக்கு சரணம் போடாமல் அரசனை எதிர்த்து நின்று அவ்வரசனை தன் விசுவாச வீரத்தால் வென்றார். இதை காட்சியில் கண்ட லூசினா என்பவர் இப்புனிதரின் புனித உடலை புனித ராயப்பர் சின்னப்பர் கல்லறை வாயிற் படிக்கு அருகே புதைத்தார். இதை காட்சியில் கண்ட லூசினா என்பவர் இப்புனிதரின் புனித உடலை புனித ராயப்பர் சின்னப்பர் கல்லறை வாயில் அருகே புதைத்தார். இப்புனிதர் அரசரின் அம்படியாலும் கம்படியாலும் ரோமில் தன் விசுவாசத்தை விதைத்தார். இப்புனிதர் அரசரின் அம்படியாலும் வம்படியாலும் கம்படிப்பட்டு ரோமில் தன் விசுவாசத்தை விதைத்தார்.